இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
இல்லை, ஆக்சுவலாக 3 ஹீரோயின் கேட்குறேன் அப்படின்னாரு. இந்த படத்தில் ஒரு பொண்ணு குரங்கு தான் அது, அது கூட என்கிட்ட ஒட்டலை, அது என்னன்னு தெரில. பூரா கடிச்சது கூட இந்த விவேக் பர்சனாவை தான் கடிச்சு வச்சுது. ஸோ அதுவே வரல, இதில் 3 ஹீரோயின் வேறையும் அவருக்கு. ஸோ வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள். இது ஒரு ஒரு டஃப்பான ஒரு படம், சேலஞ்சிங்கான படம்னு சொல்லுவாங்கள்ல ஒர்க் பண்ணுறதுக்கு. அது நிச்சயமாக இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா இப்போது கூட நடிக்கிறது வந்து ஒரு மனோபாலா சார் அப்படின்னா நமக்கு தெரியும் இவர் என்ன கவுண்டர் சொல்லுவார், அதுக்கு என்ன சொல்லலாம்னு ஏதாவது யோசிக்கலாம். இல்லை சிங்கம்புலி அண்ணன் அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இது எப்போ கடிக்கும் எப்போ அடிக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அதோட மூடு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் சீன் எடுத்தாகணும். ஹீரோட்டெலாம் வந்து கேட்குறது அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி சார் அந்த சீன் போகலாமாலாம் கிடையாது. அதுக்கு என்ன மூடோ அது வந்து பெண் குரங்குன்றதுனால அதுக்கு வேறு சில பிரச்சனைகள் வேறு இருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் எடுக்க வேண்டியது இருக்கும். அதுவும் அது கடினா சாதாரண கடி கிடையாது. அது நீங்கள் பல்ல பார்த்தாலே தெரியும். ஒன்று ஒன்று பியானோ பட்டன் மாதிரி இருக்கும். அப்படி சும்மா வச்சுதுன்னு வச்சுக்கங்களேன். விவேக் பசங்களாம் 16 ஊசி பேங்காக்லேயே இந்த ஊசி நாங்கள் போட்டதில்லைன்ற அளவுக்கு போய் அவனுக்கு உடம்பு பூரா இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு மாதிரி குத்தி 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 இருக்குது. அந்த அளவுக்கு கடி வாங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் உண்மையிலே போனோம். ஆனால் அதெல்லாம் மீறி ரொம்ப ஒரு ஜாலியான படமாக இருக்கும். அதுவும் ஒரு சீன்லாம் வந்து அது அன்றைக்கி பயங்கர, அது ஏதோ பயங்கர இதில் உச்சத்தில் இருக்குது, அது இரிட்டேட்டில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே தான் உட்காரணும். அது வந்து அப்படியே கையை ஓங்குது, நமக்கு தெரியுது அதுதான் அட்டாக் பண்ண வருது. சரி இந்த சீனை முடிச்சுட்டா மழை வேறு வருது, சரி இந்த டைலாக் சொல்லிட்டா விட்டுறலாம்னு சொல்லி அப்படி பண்ணிட்டு இப்படி பார்த்துட்டே தான் சொல்கிறோம். இப்படியே ஓங்கினே இருந்துச்சு. சொத்துன்னு ஒன்று முதுகில் வச்சுது. நான் எந்திரிச்சு ஐயோன்னு போகிறேன். அங்கேருந்து டைரக்டர் வந்து ப்ரோ ப்ரோ அது மாதிரி கட் பண்ணாதீங்க, நீங்கள் பாட்டுக்கு அடி வாங்கினோடனே இவன் வேற ஒருத்தன் அப்படின்னு டைலாக் சொல்ல ஆரம்பிச்சிருங்க ப்ரோ. நான் நீங்கள் வா ஒரு நிமிஷம் உட்காந்து மட்டும் பாருங்க, நீங்கள் டைலாக்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், அதுக்கிட்ட உட்காந்து மட்டும் பாருங்கன்ற மாதிரி உயிரை கையில பிடித்து கொண்டு நடிச்சோன்னு வாங்க தெரியுமா, அது வந்து இதுதான். ஆனால் அது நல்ல ஜாலியாக இருக்க நேரங்களில் அது பயங்கர ஜாலியாக இருக்கும். கிஸ் அடிக்கும், அது இதெல்லாம் வேறு அடிக்கும். பேங்காக்கில் வளர்ந்த குரங்கு இல்லையா, நல்ல லிப்லாக்கு அது எல்லாமே கூட நடந்துச்சு. அந்த லெவலுக்கு ஒரு ஜாலியான குரங்கு தான். ஆனால் அதுவும் இந்த ஷாலினி பாண்டே நீங்கள் அந்த சீனில் பார்த்துருப்பீங்க, அவ வந்து அப்படியே பயங்கர க்யூட்டாக அப்படியே கொஞ்ச நாள்ல அதெல்லாம் ஒரு அதாவது உலக நடிகைன்னு சொல்லலாம் அவளை. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஷாட்டில் தான் அவளை பிடிச்சி இழுத்து அப்படியே தலை அந்த முடியை பிடிச்சி இழுத்து வாகா மாட்டிக்கிச்சு வேற, ஏதோ வால் மாதிரியே இருக்குதுன்னு சொல்லி பிடிச்சி இழுத்து அவள் கண்ணெல்லாம் தண்ணி. அதை மீறி அது ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணி ஸோ ஒரு நல்ல நடிகைன்றது இதன் மூலமாகவே ப்ரூவ் பண்ணிட்டா. ஒரு ஒருத்தருமே வந்து ரொம்ப கஷ்டப்படுது. அதோட ஏன்னா அது அதோட டைமிங் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாரும் ஒர்க் பண்ணோம். அப்படி இருந்தது. பட் எல்லாரும் அதை வந்து ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் வேறு பண்ணோம். ராகுல் தாத்தாலாம் வந்து டெய்லி வந்து காலைல ஈவினிங் ஒரு 5 o'clock வருவார். எங்கே இருந்தாலும் வந்து கேட்பார், இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி கொடுப்பா, வீடியோ கால் பண்ணுப்பா அப்படிம்பாரு. நான் முதல் நாள் பண்ணேன், ரெண்டாவது நாள் பண்ணேன், மூணாவது பண்ணேன், நாலாவது நாள் கேட்குறேன், ஏன் இவ்வளோ பாசமாக இருக்கீங்க, ரொம்ப உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு. அதெல்லாம் இல்லைப்பா, பண்ணலாம் திட்டுவா, நைட்டை வந்து அசிங்க அசிங்கமாக திட்டு வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணுவான், அதனால தான்ப்பா அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அவரோடையும் பயங்கர ஜாலியாக இருந்தது. இப்போ உடம்பு சரியில்லாம போய் சாப்பாடு செட் ஆகலை, இந்த மாதிரி பல விஷயங்கள் மீறி அவரும் இதில் வந்து ரொம்ப நிறையா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அண்டு சாண்டி, அவர் வந்து டான் சாண்டி, அவரும் அப்படி தான். அவர் உண்மையிலே அவர் சொன்ன மாதிரி நடித்தாலே போதும், அந்த மாதிரி தான் அவர் பேசும்போதே தெரிஞ்சிருக்கும். நிறைய நல்ல உண்மைகள்லாம் சொன்னார். ஏன்னா பேங்காக் ஷூட்டிங் போனாலே எல்லாரும் நினச்சிக்கிறது அது ஒன்று தான், அது எதுவுமே இல்லாமல் நாங்கள் பாட்டுக்கு குரங்கையில் அடி வாங்கினதோடு சரி. கரெக்டாக விஜய் ப்ரோ? ஏன்னா யாருமே ஒரு பேரே சொல்ல, எல்லாம் உமேஷ் உமேஷ்னு உமேஷ் பேரையே சொல்லிட்டு போயிட்டாங்க. விஜய் ராகவேந்திரா தான் இதோட ப்ரொடியூசர், அதையும் இங்கே நான் தாழ்மையாக சொல்லிக்கிறேன். அண்டு உமேஷ் தான் வந்து உண்மையிலே நிறைய வேலை அங்கே இழுத்து போட்டு செஞ்சது அவர் தான். அது வந்து எப்படின்னா லைக் எங்களுக்கு டைமிங்லாம் சொல்லுவார் காலையில். எப்படின்னா எல்லோரும் ஒரே வேனில் தான் போவோம், ரொம்ப தூரம் அங்கேருந்து ஸ்பாட்டு. ஸோ காலைல எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தான் ஒரு நாளுக்கு அந்த குரூப்பில், சதீஷ் உனக்கு வந்து காலைல 8 மணிக்கு பிக்கப்பு அப்படின்ட்டு. விவேக் பிரசன்னா உனக்கு 9 o'clock pickup, Jeeva bro உங்களுக்கு 10:30 பிக்கப் அப்படின்னு போட்டு ஆல் ஆர் சேம் வெஹிக்கல் அப்படின்னு போட்டான். என்னடா சொல்கிறான் அவன், அப்போ என்னடா நான் 9 மணிக்கே காரில் வந்து உக்காந்துக்கணும், 10:30 வரைக்கும் உட்காந்துக்கணுமாடா அப்படின்ட்டு. அந்தளவுக்கு நல்லா பொறுப்பாக வேலை செய்யறான். ஆனால் பாவம் இந்த வயசில் வந்து உண்மையிலே இதுக்கப்புறம் ஒரு படம் போயிட்டுருக்கு, அதுக்கும் வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன்லேயும் உட்காந்து இதோட ரிலீஸ் வேலைகள்ட்டு உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணான். விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து அவனும் பண்ணியிருந்தான். அண்ட் இப்போ இதை பற்றி நான் மட்டும் சொல்கிறத விட ஜீவா ப்ரோ வந்தாருன்னா சில கான்வர்சேஷனாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க ப்ரோ, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு.
தொண்டை ரொம்ப பேடாக இருக்குது ப்ரோ.
தெரியும், காலையிலேருந்து ஷூட்டிங்கில் அவரோட தான் இருந்தேன். பாவம் எப்படிங்க இந்த ஆடியோ லான்ச்சில் பேச போகிறீங்க, ஏதோ குரங்குக்கு டப்பிங் குத்த மாதிரியே இருக்க போது நம்ம பேசுறதுன்னு தான் வந்தோம்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Gorilla படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்பீரியன்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி தாய்லாந்தில் ஷூட்டிங்குன்னு சொன்னாங்க. உடனே டேட்டு கொடுத்துட்டாரு சதீஷ்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், புத்தர் கோவில் அங்கே நிறையா இருக்கும், போனால் நிறைய அருள் கிடைக்குன்ற ஒரே காரணம் தான்.
ஆக்சுவலி ஏன் எல்லாரும் தாய்லாந்து போய் ஷூட் பண்ணுறோம், எல்லாருமே நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்கு போய் தாய்லாந்தில் போய் ஷூட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. பட் இங்கே அனிமல் வெல்ஃபேர் அலோவ் பண்ணாததுனால தாய்லாந்தில் இந்த மாதிரி ஒரு ட்ரெயின்டு குரங்கு, என்ன படம் ப்ரோ அது, rise of the planet of the ஏப்ஸா, அந்த படத்தில் நடித்த குரங்குன்னு சொன்னாங்க. எப்பா அது கிராஃபிக்ஸ் படம்பா அப்படின்னோம். ஸோ அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் ஆக்சுவலி சிம்பான்சி. ஸோ அந்த சிம்பான்சியை போய் அந்த ஃபஸ்ட் டே பார்த்ததுலேருந்து இருக்கிற எல்லா வீடியோஸும் இருந்தோம். ஃபஸ்ட்டு நாள்லேருந்தே சதீஷ் மேலே ஒரு கண்ணு தான். ஐ மீன் அந்த அவர் சொன்ன மாதிரி டைலாக்ஸ்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அதோட வீடியோஸ்கள்லாம் இருக்குது. அண்டு இந்த சேர்லாம் தூக்கி போட்டுலாம் அடிச்சுது. அப்புறம் அவர் அந்த கை ஓங்கினதெல்லாம் வந்து 1.5 டன் வெயிட் அந்த டைலாக் சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தது.
அடி வாங்கி நேராக ஓடி போய் அதான் சொன்னேன் கேமராவை பார்த்து, உங்ககிட்ட இருந்து 153 ரூபா வாங்குறதுக்குள்ளே குரங்குகிட்டலாம் அடி வாங்க வேண்டியிருக்கப்பான்ட்டு.
பட் உண்மையிலே இட்ஸ் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா குரங்கு வந்து ஒரு நம்மளோட ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடியே போய் கொஞ்சம் அதுக்கு சம்மந்தப்பட்ட சாப்பாடு அந்த மாதிரிலாம் கொடுத்து நல்லா டேக் கேர். அதாவது ஆர்டிஸ்ட்டை விட சிம்பான்சியை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அது பிரச்சனை எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ ஆஸ் ப்ரொடியூசர்ஸ் விஜய்க்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அட்டம்ப்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு ஒரு தைரியம் வேணும். அண்ட் ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்.
ப்ரோ அதில் இன்னும் ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். அதாவது வந்து சொன்னார் இந்த மாதிரி இந்த படத்தப்போ ப்ரோ நல்லா கோஆப்ரேஷன் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருந்தது, குரங்கோட நல்லா நடிச்சிங்க, ஸோ அடுத்த படம் நம்ம பண்ணுறோம் ப்ரோனாரு. சூப்பர் ப்ரோ, அதுலேயும் நீங்கள் இதே மாதிரி பண்ணிடணும் அப்படின்னு. நான் ஏதோ அடுத்தது வேறு யாரோ வச்சு பண்ணுறான்னு பார்த்தா அடுத்தது ஒரு முதலையை வச்சு பண்ணுகிறாரு. இதுலேயும் அதே மாதிரி நீங்கள் அதோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆயிட்டீங்கன்னா அப்படின்ட்டு.
ஸோ விஜய்க்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கணும். இந்த மாதிரி படம் நான் லைஃப்பில் பண்ணுவேனான்னு எனக்கு நான் தெரியல. நிச்சயமாக ஜிப்சி மாதிரியோ இல்லை ஒரு கற்ற தமிழ் மாதிரியோ இல்லை ஒரு ராம் மாதிரியோ நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு படங்கள் நான் பண்ணுவேன். எஸ்எம்எஸ் மாதிரியோ இந்த மாதிரி படம் பண்ணுவேன்னு ஒரு மைண்ட் செட் என்றைக்குமே இருந்தது. ஏன்னா நிறைய படங்கள் அப்படி அந்த மாதிரி பார்த்தேன். பட் இந்த மாதிரி ஒரு ஃபிலிம், இந்த மாதிரி ஒரு பேங்க் ராபரி, அதில் சிம்ப் வந்து ஒரு ஒன் ஆஃப் the கேரக்டராக இருந்து இந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு படம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஒரு ஸ்டேஜ்லலாம் எங்களுக்கு ஒரு மாஸ்க் வந்துடும், இந்த கொரில்லாவோட மாஸ்க் வந்துடும். ஏன்னா கொரில்லா கொலைக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த மாஸ்க் வந்ததுனால சொல்லவே வேணாம், டப்பிங்கில் அடித்து தள்ளிட்டோம். இருக்கிற எல்லாம் டைலாக்ஸ் இவர் ஒரு பக்கம் பேசுகிறாரு, நான் ஒரு பக்கம் பேசுகிறேன், யோகி ஒரு பக்கம் பேசுகிறாரு, விவேக் பிரசன்னா ஒரு பக்கம் பேசுகிறாரு. ஸோ அவர் சாம் சொன்ன மாதிரியே கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னா டைலாக்ஸ் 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 டைலாக், இதை விட்டா அடுத்தது, இதை விட்டா அடுத்தது, அந்த மாதிரி இருக்கிற ஒரு கவுண்டர், அந்த மாதிரி காமெடி ஒர்க் பண்ணுற ஒரு இது. ஸோ இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்த விஜய் அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் மேலும் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். He has a very good team. ஒரு ஒன் ஆஃப் the பில்லராக இருக்கிற ஒரு உமேஷ். ஸோ அவர் சொன்ன மாதிரி இருக்கிற எல்லா தாய்லாண்ட்லலாம் போயிட்டு எல்லாரையும் கொஞ்சம் அசம்பிள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா தாய்லாந்தில் இருக்கிறோம். ஸோ அதனால் ராகுல் தாத்தா சார்லாம் கரெக்டாக சொன்னார், இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் நல்லபடியாக பார்த்துட்டாங்கன்னு. ஏன்னா பாருக்கு போனதுக்கப்புறம் வேற எங்கேயா தொலைஞ்சு போயிட போகிறாருன்னு பயந்துட்டு, அதனால தான் ப்ரோ டெய்லி வீடியோ கால் அவருக்கு எவிடன்ஸ் அவருக்கு.
ஃபுட்டெல்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுவோம். திடீர்னு வருவாங்க எல்லாம், ஒரு 1:15 வருவோம் லஞ்சு. ஃபுட்டு வந்துருச்சு ஃபுட்டு வந்துருச்சுன்னா எல்லாம் போனால் எங்களுக்கு கிடையாது, குரங்குக்கு. அதுக்கு நல்லா தனியாக நல்லா ஒரு பெரிய பாக்ஸில் எங்களுக்குலாம் அங்கே ஒரு இதில் வச்சுருப்பாங்க, ஒரு பானையில் இருக்கும், நாங்கள் எடுத்து சாப்பிட்டு அந்தளவுக்கு குரங்கையும் பார்த்துக்கிட்டாங்கன்னு சொல்ல வரேன்.
ஸோ மொத்தத்தில் ஒரு ஜாலியான ஒரு படம். இந்த படத்தை கன்சீவ் பண்ணது வந்து நம்ம சாண்டி, அவர் எனக்கு சந்தோஷம் தான் தெரியும். எனக்கு கற்ற தமிழில் அவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருந்தார். கற்ற தமிழ்லேயே ஒரு பெரிய ஒரு நிறைய ட்ராவல் உள்ள ஒரு படம். ஸோ அந்த இதில் நான் ஸ்பாட் பண்ண இவர் ஒரு நல்ல ஒரு இதுன்னு. ஸோ என்கிட்ட இந்த ஸ்கிரிப்டாக என்கிட்ட சொல்லும்போது உண்மையிலே என்டர்டெய்னிங்காக இருந்தது. அவர் நார்த் மெட்ராஸ்லேருந்து அந்த ஸ்லாங்கில் வேறு சொல்வார். ஸோ எனக்கு அது கொஞ்சம் நல்ல ஒரு ஈடுபாடு இருக்குது அதில். ஸோ இந்த மாதிரி படங்கள் எனக்கு பண்ணணும், இந்த மாதிரி கேரக்டர், நார்த் மெட்ராஸ்லேருந்து வந்த ஒரு பையன், ஜாலியாக இருக்கிற ஒரு பையன், சென்னை தமிழ் பேசுகிற ஒரு பையன், அந்த மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர் கொடுக்கும்போது உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் பண்ணேன். ஸோ நிறைய மாசான விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய இது ஒரு காமெடி படம் மாதிரியும் மட்டும் இல்லாமல் ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபிலிம், அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்கிறோம் இந்த படத்தில். ஸோ அதில் ஒரு அது இப்போ இருக்கிற
பேங்காக் போய் மசாஜ் பண்ணாமல் மெசேஜ் சொன்ன ஒரே ஆள் எங்கள் டீம் மட்டும்தான்.
ஸோ இது ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி படங்களில் ஒரு ஸ்டேஜில் செகண்ட் ஹாஃப்லலாம் ஒரு மெசேஜ் உள்ள ஒரு படமாக கூட இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாமல். ஸோ இது ஒரு கம்ப்ளீட் நிறைய டீம். சாம்க்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம். அண்ட் படம் நான் பார்த்தேன். உண்மையிலே இந்த காமெடி சென்ஸில் ஒரு படம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ நிச்சயமாக ஒரு த்ரில்லர் படத்துக்கு எப்படி வேணாலும் நம்ம ஆர்ஆர் பண்ணிடலாம். ஆனால் ஒரு காமெடி படத்தில் நடிக்கும்போதே இருக்கு. இப்போ நிறைய காமெடி பண்ணுற நடிகர்களோடு நடிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ எல்லாருமே அவங்க சொல்கிறாங்க, ப்ரோ காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இந்த மாதிரி ஒரு வெரைட்டியான ஒரு படமாக உங்களுக்கு அமையும். அண்ட் யுகபாரதி சார் எனக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஜிப்சி படத்தில் பியூட்டிஃபுல் சாங், என்னோடய ஃபேவரட் சாங் காத்தலாம். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து இன்ன வரைக்கும் அந்த பாடலை கேட்டுட்ருக்கேன். எப்படியாவது கிட்டாரில் வாசிச்சிடணும்னு பார்க்குறேன். என்னோடய முதல் படம், லைக் என்னோட முதல் பாடல் யுகபாரதி சாரோட ஒர்க் பண்ணது பேருந்தில் எனக்கு ஜன்னல் வரும். அது என்னோடய ஃபேவரட் சாங் அதுவும். And so thank you sir, thanks for coming. And நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்லணும். யோகிக்கு நன்றி சொல்லணும், விவேக் பிரசன்னாக்கு நன்றி சொல்லணும். எல்லாருமே டீமாக இருந்து இந்த மாதிரி என்னடா இவன் குரங்கோட நடிக்கிறான், இதோட நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் திட்டுவாங்க. ஏன்னா இட்ஸ் ஒரு சாதா படத்தை போகிறத விட ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்கிற ஒரு விஷயம். சும்மா அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட், எங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்ட் வேணும், அந்த எக்ஸைட்மெண்ட்டில் தான் போகணும். ஸோ எங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும்போது நிச்சயமாக மக்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஒரு படமாக எடுத்துருக்குறோம். ஸோ இதுக்கு மேலே நான் பேசினேன்னா எங்கள் ஹோட்டல்லேருந்து பிரச்சனை வந்துடும்னு நினைக்கிறேன். So thank you so much. இது ஃபேமிலியாக பார்க்குற ஒரு படம், எல்லா விஷயமும் இருக்குது. ஸோ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணோம். ஸோ அந்த விஷயம் வந்து படத்துலேயும் தெரியும்னு நினைக்கிறேன்.